இவர் கூட cold war இருந்திருக்குமோ அந்த ஃபீலிங் இருக்கு.
இல்ல, கோல்டுவா இருந்தாலும் சங்கர் வந்து அப்படி செஞ்சிருந்தாருன்னா அது மிகப்பெரிய தவறு.
உங்களுக்கு எப்படி? தவறு தான் 100%.
நீங்க சொன்ன பிறகுதான் எனக்கு குளோபல் ஸ்டாருங்கிறது உலக நாயகன்கிற பேரை பிடிக்குது.
எனக்கு
அந்த மாதிரி பக்குவம் இல்லாம சங்கர் பண்ணிட்டாருன்னு சொல்ல வரீங்க.
சங்கரும் பண்ணிட்டாரு, அட் the same time ராம்சரனும் பண்றாப்புல. ராம்சரனும் அதே மாதிரி மகேஷ் பாபு மாதிரி யோசிக்கணும்ல.
கதை திருட்டுன்னு குற்றம் சாட்டப்பட்ட அந்த ஏஆர் முருகதாஸ் அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை வேணான்ட்டாரு மகேஷ் பாபுக்கு.
வேணாம்
மகேஷ் பாபு வேணான்ட்டாரு.
வேணாம். Madras Movie நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் journalist udhay. என் கூட இருக்கிறது வந்து சீனியர் ஜேர்னலிஸ்ட் திரு rs Karthik அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம். Madras Movie நேயர்களுக்கும் வணக்கம்.
முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். பொதுவா வந்து நம்ம எத்தனையோ வருஷமா மீடியால இருக்கோம். என்னை விட நீங்க பல ஆண்டு காலமா இந்த மீடியாவில அஜித்தை தான் நம்ம பொதுவா பார்க்கும் போதெல்லாம் வந்து மீடியா விட்டு விலகியே இருக்கிறாரு, யாருக்கிட்டையுமே அண்ட மாட்டோம்.
மீடியா விட்டு இப்போ ஒரு 10 வருஷமா தான் விலகி இருக்காரு.
அதுக்கு முன்னெல்லாம் வந்து பயங்கரமா இருந்தார்.
அதுக்கு முன்னாடி ரொம்ப நெருக்கமா இருந்தார்.
பட் அதுக்கப்புறமா வந்து எனக்கு இந்த அல்டிமேட் ஸ்டார் வேண்டாம், தலை வேண்டாம், எதுவுமே வேண்டாம், ரசிகர்கள் கூட பட்டாலும் வேண்டாம் கலைச்சவர்.
ஆமா, அதை சொல்லுங்க. ரசிகர் மன்றமே வேணாம்னு கலைச்சவர் தானே.
ஸோ அதே பாணியில தான் இப்போ ulaga nayagan kamal அவர்கள் கூட ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காரு.
ஏங்க, இதெல்லாம் ulaga nayagan kamal அஜித்துக்கு சீனியர். அஜித்தை பார்த்து அவர் பண்ணல, ஏதோ ரீசன் இருக்கும்.
சரி.
அவர் வந்து இவ்வளவு நாள் இல்லாம இப்ப சொல்றாருன்னா, இப்போ அவர் அரசியல் அடி எடுத்து வச்சிருக்கிறாரு.
ம் ம் ம்
இந்த பிக் பாஸ்ன்னு கூட இருந்தாரு கொஞ்ச நாள்.
ம் ம்
அந்த மாதிரி பாக்குறப்போ இப்ப இதெல்லாம் வேணாம்னு சொல்றது வேற எதையோ ஒரு ஃபீல் பண்ணி தான் இதெல்லாம் வேணாம். அஜித்தை பார்த்து கிடையாது நிச்சயமா.
ஸோ அஜித் பார்த்து கிடையாது.
அஜித்தை பார்த்தீங்கன்னா அஜித் பண்ணப்பே இவரும் பண்ணிருக்கணும்ல.
இங்க இன்னொரு ஆங்கிள் கூட
கமலை பார்த்து தான் பல நடிகர்கள் உடல் தானம், உறுப்பு தானம், பிளட் இந்த ரத்த தானம் இதெல்லாம் சினிமாவுக்குள்ளார வந்து இன்னைக்கு பண்றாங்க பல பேர்னா கமலை பார்த்து தான். ஸோ இவரு அஜித்தை பார்த்து பண்றதுக்கு, அஜித் நல்ல மனுஷன், ரோல் மாடல் பலருக்கு, அதெல்லாம் ஓகே.
கண்டிப்பா அது ஒரு செப்பரேட் கிடையாது.
பட் கமலுக்கு அவர் கிடையாது. ஆமா, கமல் ஏன் பண்ணிருக்காருங்கிற விஷயத்துக்குள்ளார வாங்க.
சரி, அதை பத்தி கொஞ்சம் இன்னும் டெப்தா போனா ஒரு விஷயம் வந்து வெளியே வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா தோணுது.
உங்களுக்கு தோணுது.
ரைட், சங்கர் அவர்களுடைய டைரக்ஷன்ல சிரஞ்சீவி மகன் ராம்சரண் ஒரு படம் எடுத்து கேம் சேஞ்சர்.
ஆமா,
இந்த கேம் சேஞ்சர்ல பொதுவா ராம்சரனுக்கு இருக்கிற டைட்டில் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து மெகா பவர் ஸ்டார். அதாவது அந்த ஆந்திராவில் இருக்கிற டைட்டில், அந்த மெகா இருந்துட்டு இருக்க டைட்டில் கூட அந்த மெகா பவர் ஸ்டார் எப்படி வந்ததுன்றது கூட விளக்கமா சொல்றேன்.
அதாவது பொதுவா ஆந்திராவில் இருக்கிற டைட்டில்ஸ் இவ்வளவு நாளும் இருந்துட்டு இருக்கிற டைட்டில்
மெகா ஸ்டார்ன்றது வந்து அவங்க அப்பா சிரஞ்சீவி, பவர் ஸ்டார்ன்றது வந்து அவங்க சித்தப்பா.
அப்பா
அப்பா கிட்ட இருக்கிற மெகாவும் சித்தப்பா கிட்ட இருக்க பவரையும் தூக்கிட்டு
பவர் ஸ்டாருங்கிறது அவங்க சிதப்பண்ணா அங்க ஆந்திராவில, இங்க ஒரு பவர் ஸ்டார் இருக்காரு.
அந்த
அது
சோ இந்த ரெண்டுமே சேர்த்துதான் வந்து மெகா பவர் ஸ்டார் அப்படின்னு பேர் இருந்தது. பட் இந்த பேரை வந்து இப்போ director shankar வந்து global star நடிக்கும் அப்படின்னு போட்டு அந்த படத்தை
ஓ, நீங்க எங்க வரீங்கன்னு புரிஞ்சு போச்சு. குளோபல் ஸ்டார்னா உலக நாயகன் அர்த்தம்.
உலக நாயகன். இது தேவையில்லாத ஒரு ஆணியோ
கமல் சங்கர் இயக்கத்துல கூட இந்தியன் 2 நடிச்சு கொடுத்துட்டாரு.
அப்பதானே பிரச்சனையே வந்திருக்கு. அது நம்ம பிரஸ் மீட்லயே நம்ம cold war மாதிரி நம்மளே பார்த்தோம்ல சார், இது ஏன் சார் நீங்க இந்த சப்ஜெக்ட்லயே அவன் இந்தியன் 3 பத்தி பேசுறீங்கன்னு கூட மேடையில பிரஸ் மீட்
ஓ, அவரு சொன்னாரு, இவர் வந்து எனக்கு வந்து இந்தியன் 3 தான் ஒண்ணுக்கு அப்புறம் பிடிக்கும்ட்டு இவரு சொன்னாரு.
பிடிக்குன்ற மாதிரி சொன்னாரு. இந்த பஞ்சாயத்தெல்லாம் நம்ம கண்ணெதிர்க்கவே தானே நடந்தது இது எல்லாமே.
இல்ல உண்மைதான், சங்கர் வந்து கொஞ்சம் கமுக்கமா. ஆனா குளோபல் ஸ்டார்னு ஏன் அவருக்கு பட்டம் கொடுக்கணும்?
பண்றாரு. அதுதானே இப்ப கேள்வி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
அவர் எப்ப கொடுத்தாரு? இப்ப கொடுத்து ஒரு ஒரு ஒரு
இப்பதான் அந்த படம் ஒன்றும் ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு, ரெடி டு ரிலீஸ் போட்டிருக்காங்க.
இப்பதான் ஜாயின் வெஞ்சர் கூட போட்டாங்க. அவரும் ப்ரொடியூசர் தில்ராஜும் ஆதித்யா ராமும்.
ஆதித்யா கூட.
Okay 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 okay.
so பொதுவா வந்து இப்போ கமல்ஹாசன் சாரோட சப்ஜெக்ட் வருவோம். விஷயம் என்னன்னா, கமல் உலகநாயகன் அந்த பேருக்கு ஏத்த ஒரு ஆர்டிஸ்ட். அவர் நடிச்ச படங்கள் எடுத்துக்கிட்டாங்க.
அவர் ஆழ்வார்பட்ட ஆண்டவர், அவர் பகுத்தறிவுவாதி. ஆனா ஆழ்வார்பட்ட ஆண்டவர்னு அவரை கூப்பிடுறது ரொம்ப நாள் விரும்பிட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா,
இப்பதான் எல்லா பேரையும் திறந்துடுறேன் அப்படின்னாரு இல்லைங்களா? ஆனா வந்து கமலுக்கு வந்து உலக நாயகங்கிறது வந்து கண்டிப்பா பொருந்தும். நீங்க ராம்சரணை பத்தி நீங்க தான் சொல்லணும், எனக்கு அவ்வளவா தெரியாது.
100%
சிரஞ்சீவி பையங்கிறது மட்டும்தான் தெரியும். சில படங்கள் பார்த்துருக்குறோம் நம்ம RRR இந்த மாதிரி. இப்ப கூட இந்த படம் வந்தது, இதுதான் பார்த்துருக்குறோம். ஆனா வந்து கமலை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஹிந்தியில போய் கொடி நாட்டினவர், இங்கிலீஷ் படங்கள்லாம் கூட ட்ரை பண்ணவர்.
ஆமா.
ஸோ அப்ப அவருக்கு உலக நாயகன். ரெண்டாவது ஆஸ்காரா வந்து இந்தியாவுக்கு வாங்கினது என்னமோ AR Rahman இசைக்காக அறிமுகப்படுத்த அடிக்கடி இங்க தெரியப்படுத்துறது வந்து வேற நமக்கெல்லாம் தெரியப்படுத்தணும்.
ஆனா நாமினேஷன் அதிகமா கொண்டு போனது இவருதான். ஆஸ்கார்ன்ற பேரை வந்து ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு வருஷமும் ஞாபகத்துக்கு கொண்டு வந்தது.
நம்ம இன்னைக்கு பத்திரிகையாளர் இதெல்லாம் ஓகே, நம்ம சின்ன வயசுல இருந்து ஆஸ்கார்னா ஓ, அதனாலதான் அவருக்கு ஆஸ்கார் நாயகன் ஒரு பேரு. அந்த பேரையும் திறந்துட்டாரா?
அது ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க என்னன்னா ஒரு இவர் கூட ஒரு ஒரு cold war இருந்திருக்குமோ என்ற அந்த ஃபீலிங் இருக்கு.
இல்ல, கோல்டுவா இருந்தாலும் சங்கர் வந்து அப்படி செஞ்சிருந்தாருன்னா அது மிகப்பெரிய தவறு.
உங்களுக்கு எப்படி இருக்கு? தவறுதான் 100%.
நீங்க சொன்ன பிறகுதான் எனக்கு குளோபல் ஸ்டாருங்கிறது உலக நாயகன்கிற பேரை பிடிக்குது.
எனக்கு தெரிஞ்சு
ரெண்டாவது ராம்சரண் ஒரு சின்ன பையன், அதுக்குள்ளார உலக
அதை தான் நான் சொல்றேன், அந்த குளோபல் ஸ்டாருக்கு ஏத்த ஆர்டிஸ்ட் ராம் சரண் கண்டிப்பா கிடையாது. ஏன்னா வந்து ட்ரிபிள் ஆர் படம் மூலியமா தான் இங்க வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியுறாரு. அதுக்கு முன்னாடி மகதீரான்னு ஒரு படம் பண்ணாரு, அது ஒரு டப்பிங் ஆச்சு, அது பெருசா போகல.
ஆமா,
சோ கமலஹாசன் நடிச்ச சில படங்களை ஒரு சீனு கூட ஈடாகாத ஒரு நடிகருக்கு global star அப்படி இருக்கலாம்.
அது அவர் பெரிய இடத்து பிள்ளையா இருக்கலாம். ஆனா வந்து
இங்க பெரிய இடத்து பிள்ளைன்றதும் ஒரு மைனஸ் தான். ஏன்னா கமல் மாதிரி டவுன் டு பர்சன் கிடையாது, குழந்தையில இருந்து நடிச்சா இதுவும் கிடையாது.
ஓ
அவருக்கு வந்து அந்த நடிகர்ன்ற பட்டமே ஈஸியா வந்து
இல்ல, நீங்க சொல்றத பார்த்து இப்ப எனக்கே தோணுது, global star னு கொடுத்ததுல ஏதோ உள்நோக்கம் இருக்குமோன்ட்டு. ஏன்னா கமல் வந்து மத்தவங்களுக்கு ஒரு பேர் போச்சுன்னா அதை தான் வச்சுக்க விரும்ப மாட்டாரு. இவ்வளவு நாள் இல்லாம இப்ப எப்பயோ அரசியலுக்கு வந்துட்டாரு.
சொல்லியிருக்கலாம்ல.
ஒண்ணு வந்து அரசியலுக்கு வந்தப்பே அவர் சொல்லியிருக்கலாம்ல. இதை அதை பண்ணாம இப்ப சொல்றாருன்னா இந்த வருத்தம் கூட இருக்கும். என்னடா நம்ம சங்கருங்கிற ஒருத்தர் வந்து ரஜினியை வச்சு நிறைய படங்கள் பண்ண பிறகு திருப்பி கூப்பிட்டு இந்தியன் 2ன்னு பண்ணோம், அதனால அவர் இப்படி நடந்துக்கிறாருங்கிற வருத்தம் கூட இருக்கலாம்.
சங்கர் மேல இன்னொரு குற்றச்சாட்டும் எனக்கு சொல்லணும்னு தோணுது. தப்பு இல்ல, டேராவே அடிக்கலாம்னு இருக்கு. ஏன்னா ஏஆர் முருகதாஸ் இருக்கிற பக்குவம் கூட நம்ம ஆளுக்கு இல்லையோ அப்படின்னு தோணுது.
சங்கர் மேல வழக்கமா ஒரு குற்றச்சாட்டு உண்டு.
எதுக்காகனா,
அவர் வந்து டைரக்ட் பண்ற படங்களுக்கெல்லாம் கண்ணாப்பின்னான்னு செலவு இழுத்து விடுவாரு. இந்தியன் 2ல கிட்டத்தட்ட லைக்கா வெறுத்தே போயிட்டாங்கன்றதெல்லாம் தகவல். ஆனா வந்து அவரு தயாரிக்கிற படங்களை பிரமாதமான படமா இருக்கும், ரொம்ப கம்மி பட்ஜெட். அதை கூட 1-2 லைட்டா லாஸ் ஆனோம்னா அதையும் நிறுத்திட்டாரு தயாரிக்கிறது. சோ அந்த குற்றச்சாட்டை தான் சொல்றீங்களோ என்ன?
இல்ல இல்ல இது வேற. ஏஆர் முருகதாஸோட ஏன் ஒப்பிடுறேன்னா, இதே மாதிரிதான் 2019 நினைக்கிறேன், ஸ்பைடர்னு ஒரு படம் வந்துச்சு. மகேஷ் பாபு தான் ஹீரோ, ஏஆர் முருகதாஸ் டைரக்டர். அப்ப மகேஷ் பாபுக்கு இருக்கிற பட்டம் ஆந்திரால என்னன்னா சூப்பர் ஸ்டார். ஏன்னா கிருஷ்ணா, அவங்க அப்பா கிருஷ்ணா சூப்பர் ஸ்டார், அதே பட்டத்தை அவருக்கும் வந்தது. அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் திருப்பதி தாண்டி மெட்ராஸ் வர்றதுக்குள்ளே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாப்ல மகேஷ் பாபு. கரெக்ட் தான் இவர் சொல்றது. ஏஆர் முருகதாசும் ஸ்பைடர் படத்துல ஃபர்ஸ்ட் போட்ட ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் லுக் கொடுக்கும் போது சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு நடிக்கும் ஸ்பைடர் அப்படின்னு தான் இருந்தது டிசைன் ஃபர்ஸ்ட் லுக்ல.
இவர் கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் ஏஆர் முருகதாஸ் ஃபில் பண்ணாரு சூப்பர். அப்படியே ஆந்திராவில் இருக்க பேரை இங்க கொண்டு வந்துடலான்ட்டு ஃபர்ஸ்ட் டிசைன்ல, ஃபர்ஸ்ட் லுக்ல.
அதுக்கப்புறமா இந்த அசோசியேட் டைரக்டரோட மகேஷ் பாபு பேசி வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி எனக்கு தெரியும்னா, எஸ் ஜே சூர்யாவோட ஒரு இன்டர்வியூ பண்ணப்போ அந்த படத்துல அவர் தான் வில்லன்.
ஓ
அப்ப இந்த விஷயத்தை அவரும் சொல்லியிருந்தார், இல்ல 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 அது விரும்பல மகேஷ் பாபுவே வந்து இங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கும்போது எனக்கு எதுக்கு அந்த super star
ஏங்க அவ்வளவு பெரிய super star big B, அவர் பேர் என்ன, அமிதாப் பச்சன், அவரே வந்து சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த் பேரு.
big Amitabh Bachchan அவரே வந்து சூப்பர் ஸ்டார் யாருன்னா ரஜினிகாந்த் தான், தலைவர் தான்
அப்படி இருக்கிறப்போ அந்த பெருந்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு மகேஷ் பாபுவும் ஏஆர் முருகதாசும் அது வேணாம்னு முடிவு பண்ணாங்க.
சொன்னாப்ல. சோ அந்த படம் இதே மாதிரி இஷ்யூ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வருது. எவ்வளவு சூப்பரா அவரும் பெருந்தன்மையோட வேணான்ட்டாரு.
அது என்ன படம்? அது மகேஷ் பாபு ஸ்பைடர்.
ஸ்பைடர் படம் ஓடல, அட்டர் ஃபிளாப் போடாது.
அது
பட் அந்த படத்துல அவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட டெசிஷன் வந்து சூப்பரா இருந்தது.
அந்த மாதிரி பக்குவம் இல்லாம சங்கர் பண்ணிட்டாருன்னு சொல்ல வரீங்க.
சங்கரும் பண்ணிட்டாரு, அட் the same time ராம்சரனும் பண்றாப்புல. ராம்சரனும் அதே மாதிரி மகேஷ் பாபு மாதிரி யோசிக்கணும்ல, இல்ல எனக்கு இது தேவையில்லை.
இல்ல இப்ப எனக்கு ஒரே சந்தேகம், உங்களுக்கு வந்து தெலுங்கு ஃபீல்டுன்னு தெரியுங்கனால கேக்குறேன். இப்ப தமிழ் ரசிகர்கள் சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த் தான் நினைக்கிற மாதிரி தெலுங்குலையும் சூப்பர் ஸ்டார்னா ரஜினி ஞாபகம் வருவார்ல, கிருஷ்ணா இருந்தாலும் மகேஷ் பாபு இருந்தாலும்.
அது வந்து இந்த படம் வரும்போது ஞாபகத்துக்கு வருவார் ரஜினி.
அவர் ரஜினி படம் வர்றப்ப மட்டும் இருக்கா கிருஷ்ணா இருக்கு.
ஏன்னா அங்க ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கிறாருல்ல, கிருஷ்ணான்றது வந்து மிகப்பெரிய ஹீரோ. ஏன்னா என் டி ராமராவ், ஏஎன்ஆர், அதாவது அக்கினேனி நாகேஸ்வரராவ், இது மாதிரி ஒரு ரெண்டு பேர் லெஜெண்ட் ஆக்டர்ஸ் இருக்கும்போது தனியாளா வந்து துவம்சம் பண்ணி அடிச்சு
இல்ல அப்படிப்பட்ட இடத்துல இருந்து வந்த பையனே வந்து நம்ம அப்பா சூப்பர் ஸ்டார்னாலும் நமக்கு அந்த இது வேண்டாம்.
வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஐயா, இந்த விஷயத்த சிரஞ்சீவியே சொல்லி
அந்த படத்துல எப்படி ஸ்பைடர்ல வந்து தெலுங்குல சூப்பர் ஸ்டார்னு போட்டுக்கிட்டாங்களா மகேஷ் பாபுக்கு?
ஆனா இப்போதைக்கு மகேஷ் பாபு இப்ப எல்லா படத்துக்கும் சூப்பர் ஸ்டார் தான் போடுறோம்.
சூப்பர் ஸ்டார் தான், இங்க போட மாட்டாங்க.
சூப்பர் ஸ்டார் இங்க போடல, போட வேண்டான்னு ஓப்பனாவே சொல்றாரு.
ரொம்ப அழகான ஹீரோ மகேஷ் பாபு.
ஆமா.
காது அவருடைய அறிவை வந்து காமிக்கும். எனக்கு நீங்க வந்து ஏஆர் முருகதாஸ் இந்த இடத்துலதான் நினைக்க தோணுதுன்னு அவரு கதை திருட்டு கதையை தான் கொண்டு வந்துட போறீங்களோன்னு நான் பயந்து போயிட்டேன்.
இல்ல இல்ல, ஒரு நல்ல விஷயத்த பண்ணியிருக்காரு.
அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இல்ல, ஏஆர் முருகதாஸ் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. கதை திருட்டுன்னு குற்றம் சாட்டப்பட்ட அந்த ஏஆர் முருகதாஸ் அந்த சூப்பர் ஸ்டார்ங்கிற பட்டத்தை வேணான்ட்டாரு மகேஷ் பாபுக்கு.
வேணான்ட்டாரு,
மகேஷ் பாபு வேணான்ட்டாரு.
வேணான்ட்டாரு,
ஆனா கதையே திருடாதவரா காட்டிட்டு இருக்கிற நம்ம சங்கர் வந்து இப்படி, ஆமா சங்கர் வந்து எப்படி பார்த்தாலும் நம்ம ஆட்கள் சங்கர் படத்திலே பல படங்கள் நம்ம ஆங்கில படங்கள் சாயல் இருக்கு.
காட்டிக்கிட்டு இருக்கிற காப்பி தான்.
அதனால நம்ம அப்படித்தான் சொல்லணும். நம்ம பொதுவானவன் புரியுதுல உங்களுக்கு. அதுல வந்து அதை நமக்கு ஏற்ற மாதிரி மாத்தி அழகா கொடுப்பாரு.
ஆமா,
அதுவும் இந்தியன் டூக்கு முன்பு வரைக்கும், இந்தியன் டூல தோத்துட்டாரு. ஓகேங்களா, நம்ம அதுக்குள்ளார போவானா. இப்ப சங்கர் வந்து இந்த வருத்தங்களால கமலோட உலகநாயகன்கிற பேரை வேண்டான்னு கமலை உதறி தள்ளுறது காரணமே சங்கர் தாங்கிறீங்க.
வேண்டான்னு உதறி தள்ளதுக்காக காரணம் சங்கர்ன்றதான் எனக்கு.
நான் நினைச்சேன் ஒருவேளை அரசியல்ல தீவிரமா இறங்க போறோம், இந்த பட்டம்லாம் வேணாம், இனி கலைஞர் அந்த ரேஞ்சில் ஏதாவது பட்டம் எதிர்பார்க்கிறாரோ.
இல்லையே, அதே மாதிரி அரசியல் இறங்குன.
கலைஞானின்னு அவருக்கு ஒரு பட்டம் இருக்குது கமலுக்கு. ஆனாலும் நீங்க சொல்றதை பார்த்தா சங்கர்கிட்ட ஊம குசும்பு வேலை இருந்திருக்கும்னு தான் தோணுது.
ஓ, நீங்க சொல்ற மாதிரியே அந்த விஷயத்துக்கு அவர்.
இல்ல 1000 பேர்கள் இருக்குதுங்க, ஏன் குளோபல் இன்டர்நேஷனல் ஸ்டார்னு வைக்க வேண்டியது தானே?
ஆமா, இன்டர்நேஷனல் ஸ்டார் வச்சுக்கோ.
ஏன் global star னு ஏன் வைக்கணும்? அது உலகங்கிறது தான் குறிக்குது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
ரைட். எனக்கு அந்த அளவுக்கு ஆங்கில புலமை கிடையாது. குளோபல்ங்கிறது உலகம் அப்படிங்கிறது தான் இல்லையா?
ஆமா ஆமா. சரி, நீங்க ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, அரசியல் வர்றதுனால ஒருவேளை அந்த பேர் வேண்டான்னு அவர் தவிர்த்திருக்கலான்ட்டு. ஏன் புரட்சி தலைவர் இருக்கார்ல எம்ஜிஆர் அவர்கள், அவரும் அரசியலுக்கு வந்தாரு. ஆனா அந்த புரட்சி தலைவர்ன்ற பேரை எங்கேயுமே விட்டு கொடுக்கலையே. அந்த பேரு புரட்சி கலைஞரும் அப்படிதானே இருந்தாங்க.
என் புரட்சி கலைஞர் கூட அப்படிதான் இருந்தாரு. விஜயகாந்த் முன்னாடி, இவருக்கு முன்னாடி, கமலுக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவர்.
யாருமே அந்த அந்த சினிமாக்கான அடையாளம், சினிமாக்கான அந்த பெயரை வந்து யாருமே விட்டு கொடுக்கல.
இவர் ஏன் இந்த டயத்துல உலகநாயகன்னே இருக்கலாம், ஒரு அரசியல் தலைவர், ஒன்றும் தப்பு கிடையாது.
தப்பு இல்லையே.
அப்ப இவர் பண்ணி விட்ட சில்மிஷம் தான் கமல் இந்த அளவுக்கு எனக்கு வேண்டாம்னு திறந்தா ஏன் நீங்க திறக்கிறீங்கன்னு எல்லாரும் கேட்பாங்க, அதுல வந்து இந்த பிரச்சனைகள் வெடிக்கும்.
அது என்னன்னா அதேதான்
முத முத அதை நம்ம தான் பேசியிருக்கோம் உங்க சேனல்ல.
கண்டிப்பா ஷூரா அதுதான் இருக்கும்.
ஆமா இல்லையா? ஆமா, கொளுத்தி போடுவோம்.
சரி, பூதமா வெடிக்கட்டும்.
அது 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 அணுகுண்டா புஸ்வானமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
எனக்கு தெரிஞ்சு அதுதான் கரெக்ட்னு தோணுது. Thank you.
கொளுத்தி போட்டாச்சு.
மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் அண்ணா, மிக்க நன்றி.
நன்றி.